ஒரு தந்தை தனது இளம் வயது மகளின் அறையை கடந்து செல்லும் பொழுது அது சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருந்ததைக் கண்டு சந்தேகித்து உள்ளே சென்றார். எல்லா பொருட்களும் அழகாக அடுக்கப்பட்டு இருந்தது. ஆச்சரியமாக இருந்தது. அப்போதுதான் தலையணையின் மேல் ஒரு காகித உறை இருப்பதை பார்த்தார். அது என்னவென்று எடுத்து பார்த்தார். அதன் மேல் அப்பாவுக்கு என்று எழுதியிருந்தது. பதறிய அவர் உடனே நடுங்கும் கரங்களுடன் உள்ளே இருந்த கடிதத்தை படித்தார். அதில் இவ்வாறு எழுதியிருந்தது. அன்புள்ள அப்பா, மிகுந்த வருத்தத்துடன் இந்த கடிதத்தை எழுதுகின்றேன். என்னை மன்னித்து விடுங்கள். என் காதலன் டிமோத்தியுடன் நான் வீட்டை விட்டு போகின்றேன். உங்களுடனும் அம்மாவுடனும் சண்டை போட்டு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்த விரும்பவில்லை. அதனால் சொல்லாமல் போகின்றேன். டிமோத்தியின் அன்பு என்னை அவனுக்கு அடிமையாக்கி விட்டது. நீங்கள் டிமோத்தியை பார்த்தால் உங்களுக்கு புரியும். உடம்பில் பல இடங்களில் பச்சை குத்தியிருந்தாலும் நகைகள் அணிந்திருந்தாலும் அவன் நல்லவன். அதற்கும் மேலே நான் இப்போது கர்ப்பமாக இருக்கின்றேன். அதை கலைக்க டிமோத்திக்கு விருப்பமில்லை. டிமோத்திக்கும் எனக்கும் நிறைய வயது வித்தியாசம் இருந்தாலும், அதாவது நாற்பத்தி ரெண்டு வயதிலிருந்து இப்போதெல்லாம் ஒரு வயதல்ல. அவனிடம் பணமில்லாமல் இருந்தாலும் எங்கள் உறவு உறுதியானது. டிமோத்திக்கு இன்னும் பல காதலிகள் இருந்தாலும் எனக்கென்று எனது வாழ்க்கையில் தனி இடம் கொடுத்திருக்கின்றான். என் மூலம் நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகின்றான். டிமோத்திக்கு காட்டுக்கருகே ஒரு அழகிய குடிசை இருக்கின்றது. அங்கு நாங்கள் தங்கியிருப்போம். அவன் காட்டில் கஞ்சா பயிர் செய்வான். அதை நாங்கள் எங்கள் நண்பர்களுக்கு விற்று வாழ்க்கை நடத்துவோம். கஞ்சாவை நானும் புகைத்தேன். ரொம்ப சுகமாக இருக்கின்றது. மருத்துவர்கள் சீக்கிரம் எய்ட்ஸுக்கு மருந்து கண்டுபிடிக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அப்போதுதான் டிமோத்தி எய்ட்ஸிலிருந்து குணமடைவான். அப்பா, நீங்களும் அம்மாவும் என்னை பற்றி கவலைப்படாதீர்கள். எனக்கு என்னை பார்த்து கொள்ள தெரியும். எனக்கு பதினைந்து வயதாகின்றது. என்றாவது ஒரு நாள் உங்களை எல்லாம் பார்க்க பேர குழந்தைகளுடன் வந்து பார்ப்பேன். உங்கள் அன்பு மகள் ஏஞ்சலோ. இவருக்கு உலகமே சுற்றுவது போல் இருந்தது. கடிதத்தின் கீழே பின்பக்கம் பார்க்க என்று எழுதியிருந்தது. துடிக்கும் இதயத்துடன் கடிதத்தை திருப்பி பார்த்தார். அங்கு இவ்வாறு எழுதியிருந்தது. பின் குறிப்பு: அப்பா, நான் முன்பக்கம் எழுதிய எழுதியது எதுவுமே உண்மையில்லை. நம் வாழ்க்கையில் எவ்வளவு மோசமான விஷயங்கள் எல்லாம் நடக்க வாய்ப்பிருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நான் ஒரு கணக்கு பாடத்தில் தேர்ச்சி பெறாதது ஒன்றுமே கிடையாது. எனது தேர்வு அட்டை எனது மேஜை மேல் இருக்கின்றது. எடுத்து கையெழுத்து போடுங்கள். நான் பக்கத்து வீட்டில்தான் இருக்கின்றேன். உங்கள் கோபம் தணிந்ததும் கூப்பிடுங்கள் என்று அந்த கடிதத்தில் எழுதியிருந்துச்சு. ஸோ நண்பர்களே, இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக தான் அந்த ஒரு ஸ்டோரி. கண்டிப்பாக அந்த அப்பா வந்து மிரண்டே போயிருப்பார். கடைசியில் வந்து அந்த கணக்கு பாடத்தில் ஃபெயில் ஆனதுக்காக மகள் இந்த மாதிரியெல்லாம் ஒரு கதை கட்டியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.